தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அன்பார்ந்த சிவனடியார்களுக்கு வணக்கம். நாம் பார்ப்பது ஆன்மீகம் சம்பந்தமான சிவன் செயலை பற்றியே. பிறப்பு இறப்புகளுக்கு இடையே வினைகளின் பயனாக நாம் மீண்டும் மீண்டும் இந்த உலகத்தில் பிறக்கின்றோம். வினைகளின் பயனால் நாம் உழலும் சம்சார சாகரம் என்று சொல்லக்கூடிய அழிக்கின்ற சிவனார் திருவடிகள் பெற்று இளைப்பாற வேண்டும் என்று யாரும் நினைப்பதில்லை. இறக்கும் தருவாயிலும் நாம் வாழ்ந்தது போதும், இனி வாழ வேண்டியதில்லை, இனி எனக்கு ஒரு பிறவி வேண்டாம் என்று நாம் நினைப்பதும் இல்லை. இந்த உலகத்தில் அனுபவிக்கின்ற சுபபோக பாக்கியங்களை துறந்து பிறப்பறுக்கும் பெருமானே எனக்கு முத்தி வேண்டும் என்று சொல்லி வேண்டுபவர்களும் உண்டு. மீண்டும் இந்த அழகான உலகத்தில் பிறந்து மீண்டும் மீண்டும் ஆசைகளை தீர்த்து கொள்ள, அனுபவிக்க மீண்டும் மீண்டும் பிறக்க வேண்டும் என்றும் எண்ணுகின்றோம். கடைசி காலத்தில் ஒருவர் இறப்பதற்கு முன்னதாக ஏதாவது ஒரு ஆசையை மனதில் வைத்து கொண்டுதான் இறக்கின்றார்கள். அதன் பயனாகவே நாம் மீண்டும் மீண்டும் பிறப்பெடுத்தாலும் உலகின்பால் பற்று வைத்து அந்த கடைசி காலத்தில் சிவபதி அடைய வேண்டும் என்றே நினைக்க வேண்டும் என்பது அடியார்களுடைய அவா. தன்னை வணங்காது தள்ளி இருப்பவர்களை தானும் கண்டுகொள்ளாது மிக தள்ளியே இருப்பவனது பொலிவு பெற்ற திருவடிகளுக்கு வெற்றி வாய்க்கட்டும். தன்னை விரும்பி ஏற்பவர்களையே குழந்தை விரும்பி ஏற்றுக்கொள்ளும் தெய்வமும் அப்படித்தான். பொதுவா ஒரு குழந்தை யார் மேல் பற்று வைக்கின்றதோ அவர்களிடம் தாவும். எந்த குழந்தையை நாம் நேசிக்கின்றனோ நேசிக்கின்றோமோ அந்த குழந்தை மேலே பற்று கொண்டு ஒரு நாள் ஒன்றாவது அந்த குழந்தையை தூக்கி வாரி அணைத்து அந்த குழந்தைக்கு முத்தமிட்டு அதை பார்த்தால்தான் ஒரு சிலருக்கு மனம் தெளிவடையும். இல்லை என்றால் அந்த குழந்தையை நோக்கியே ஒருவருடைய எண்ணங்கள் போய்கிட்டே இருக்கும். அதுபோல் அந்த குழந்தை மழலை பருவத்தில் இருந்தாலும் ஒருவர் பற்று வைத்த ஒருவர் அந்த குழந்தையை தேடி போகும்போது அந்த குழந்தை தூரத்தில் இருக்கும் போதே கண்டுவிட்டால் ஆனந்த கூத்தாடும். அப்படி ஆனந்த கூத்தாடும் குழந்தையை அப்படி ஆனந்த கூத்தாடும் குழந்தையை அரவணைப்பவர்கள் சென்றாலும் தன்னை அரவணைக்க வருபவர்களை அந்த குழந்தை ஆவல் கொண்டு எதிர்கொண்டு தாவி போகும்போது ஒருவருக்கொருவர் கட்டி அணைத்து அந்த கன்னத்திலே நெற்றி சுட்டியிலே முத்தமிட்டு ஈர்பேரும் சந்தோஷமாக திளைக்கின்றார்கள். அப்படியே ஒருவர் தான் வணங்கும் தெய்வத்தை நெருங்கி அவர் மேல் பற்று கொள்ள வேண்டும். இறைவன் தானாகவே நம் மேல் பற்று கொள்ளுவார். நாம் அந்த ஆதிசிவனாகிய சங்கரனை வணங்கும் போது ஒரு நாள், இரண்டு நாள், ஒரு மாதம், இரண்டு மாதம், ஒரு வருடம், இரண்டு வருடம் நம் அன்பு செலுத்தக்கூடிய அளவுக்கு, எந்த அளவுக்கு அந்த இறைவன் மேல் நாம் அன்பு கொள்ளுகின்றோமோ அந்த இறைவனுடைய கடப்பார்வை நமக்கு கிட்டியே தீரும் என்பதுதான் என்னுடைய கருத்து. அதற்குத்தான் அந்த குழந்தையினுடைய எண்ணங்களை நான் சொன்னேன்.
பொதுவாக கைகூப்பி வணங்குவோர் தம் வாழ்வில் ஒருவரை கைகூப்பி வணங்குகின்றோம். அந்த கைகூப்பி வணங்குவோம் போது அவரும் கைகூப்பி வணங்குகின்றார். அவர் சிறியவராக இருந்தாலும் பெரியவராக இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு விழுக்காடு. ஒரு சிலர் கைகூப்பி வணங்குவா வணங்கினாலும் வணங்கியவர்களுக்கு எதிர்மறையில் இருப்பவர்கள் வணக்கம் தெரிவிப்ப தெரிவிப்பதில்லை. ஏனென்றால் அவர்கள் பெரியவராக இருப்பார்கள். சிறியவர்கள் கைகூப்பி வணங்கும் போது பாப்பா சௌரியமா இருக்கே அப்படின்னு கேட்பாங்க. ஒரு சிலர் பெரியவராயினும் சிறியவராயினும் வணங்கும் போது வணக்கம் தெரிவிப்பார்கள். ஒரு முறை வணங்க, மறுமுறை வணங்க, மறுமுறை வணங்க, மறுமுறை வணங்க, இப்படியே காலங்கள் கடந்தால் சிறியவாக சிறியவராக இருந்தாலும் பெரியவர்கள் பார்க்கும் போதே அவர்களை கைகூப்பி வணங்க ஆரம்பித்து விடுவார்கள். இந்த ஜெகத்தினில் இந்த அகில புவனங்களுக்கும் பெரியவர் யார்? அந்த ஆதிசிவன். சிறியவர் நாம். முதல் முதலில் தோன்றிய ஆதிசித்தன் நாம் கடகோடி சிறுவர்கள். நாம் வணங்கும் போது வணங்க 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 பலமுறை வணங்க வணங்க அவர் சிறியவர்களுக்கு அந்த பெரியவராகிய ஆதிசித்தன் தலைவணங்கி விடுவார். ஆதலால் தான் அந்த ஒளி பொருந்திய அந்த அக்னி குழம்பாக நிற்கின்ற அந்த ஆதிசிவ சங்கரனை நாம் வணங்க வேண்டும். நாம் வணங்கினோமானால் அவர் எல்லையற்ற அன்பு கருணையை அன்பு கருணை பொழியக்கூடிய வல்லமை பொருந்தியவர். நிச்சயமாக நமக்கு அந்த அருள்மழை பொழிவார் என்பதே என்றே நாம் பயணிக்க வேண்டும். இதனால்தான் நால்வர்கள் மாணிக்கவாசகரோடு நால்வர்களை நாம் மனதில் கொண்டு அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் மனதில் கொண்டு ஒவ்வொருவருடைய புராணங்களை நாம் படிக்கும்போது ஒவ்வொருவரும் அந்த ஈசன் வேல் ஈசனுடைய பேரில் எவ்வளவு பற்று கொண்டு இருந்திருக்கின்றார்கள் என்பது நமக்கு புலப்படுகிறது. அதுபோல் நாமும் இறையருள் பெற்று நீதி நேர்மையோடு வாழ்ந்து, பொதுவா வாழ்ந்து வாழ்வது கொஞ்ச காலம், அந்த கொஞ்ச காலம் வாழும்போது ஒரு சிலர் மனது ஒரு ஒரு சிலருடைய மனதிலாவது இன்னார் இப்படி, இவர் என்ன செயல்பாடுகளை செய்தார், இந்த செயல்பாடுகளை செய்து இவர் காரணமானார் அப்படி என்று சொல்லக்கூடிய ஒரு மனதில் நிற்கக்கூடிய ஒரு கொஞ்ச கொஞ்ச நாள் வாழ்க்கையிலேயாவது கொஞ்சம் நிற்கக்கூடிய ஒரு நிலையை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரு சிலர் குறிப்பிட்ட காலங்கள் அவர் இருக்கும்போதே அவர் வந்து அவருடைய நாமம் மறைந்துவிடும். ஒரு சிலர் நூறு இருநூறு வருடங்கள் மறைந்துவிடும். ஒரு சிலர் காலங்காலமாக நல்லோராகினும் கெட்டோராகினும் நல்லோருக்கு கெடுதல் செய்பவரும் புத்தகத்தில் அவருடைய நாமமும் பொறிக்கப்படுகிறது. ஓ ராமாயணம் இருக்கும் வரை ராவணேஸ்வரனை கெட்டவராக சித்தரிக்கப்பட்ட காரணத்தினால் ராவணேஸ்வரனையும் நாம் மறக்கவில்லை, அந்த ராமரையும் மறக்கவில்லை. சிவனுக்கு எதிராக எத்தனை அரக்கர்கள் தோன்றினாலும் தோன்றினார்களோ அத்தனை அரக்கர்களையும் நாம் மறக்க முடியவில்லை. புராணங்கள் இதிகாசங்கள் படிக்கும்போது அவர்களுடைய பெயரும் அங்கே வடிவமாக வருகிறது. வீரபாண்டிய கட்டபொம்மனை காட்டி கொடுத்த எட்டம்மன் பெயரையும் நாம் மறக்க முடியவில்லை. அதுபோல் சேவைகள், இறை சேவை, இது நமக்கு முக்கியமானது ஒன்று என்று சொல்லி நேற்று என்னால் பதிவு வைக்க முடியவில்லை. இன்றைய பதிவுடன் நாளை என்னுடைய பதிவும்.